விஜய் டிவியில் தற்போது சன் டிவிக்கு நிகராக ஒரு சீரியல் சக்கை போடு போட்டது என்றால் அது பாண்டியன் ஸ்டோர் சீரியல் தான். இந்த சீரியலில் நடித்த hema rajkumar என்பவருக்கு தமிழகம் எங்குமே அதிக அளவு ரசிகர்கள் கூட்டம் உள்ளது என்றால் அது மிகையாகாது. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஒரு பகுதி மற்றும் தற்போது இரண்டாம் பகுதி ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த வேளையில் இந்த நாடகத்தை பார்க்கக்கூடிய ரசிகர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து தான் வருகிறது. இந்த சீரியலில் நடித்திருக்கும் hema rajkumar மிக சிறந்த நடிப்பினை வெளிப்படுத்தி வருகிறார். இவர் ஆரம்ப நாட்களில் தொகுப்பாளினியாக திகழ்ந்தவர். தற்போது இந்த சீரியல் டிஆர்பி தரவரிசையில் தனக்கென்று ஒரு இடத்தையும் பிடித்துவிட்டது. இந்த சீரியலானது பிரைம் டிவி தொடர்களை மிஞ்சக்கூடிய வகையில் மிக சீரியஸாக சென்று கொண்டிருப்பதாகவும், இதனால் ரசிகர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தொடரை பார்க்க ஆவலாக இருப்பதாகவும் கருத்துக்கள் வெளியாகிறது. மேலும் hema rajkumar தனது தற்போது பிரபலமாக ஒரு நடிகையாக திகழ்வதற்கு காரணம் இவர் வினய் இயக்கத்தில் நடித்த ஆஃபீஸ் என்ற தமிழ் சீரியல் தான். இந்த தொடரில் அடுத்து தான் பல தொடர்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அந்த வகையில் தென்றல், பொன்னூஞ்சல், பாண்டியன் ஸ்டோர்ஸ், களத்து வீடு, வீதி போன்ற தொடர்களில் நடித்திருக்கிறார். hema rajkumar சீரியல் மட்டுமல்லாமல் சில படங்களிலும் நடித்திருக்கிறார். குறிப்பாக பாயும் புலி, சைத்தான் கா பச்சா, சவரக்கத்தி, அருவம் போன்ற பல படங்களில் இவர் தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலும் இவர் காணாமல் போன காதலி, இவன் யார் என்று தெரிகிறதா போன்ற படங்களிலும் நடித்து தனக்கென்று ஒரு இடத்தை ரசிகர்கள் மத்தியில் பெற்றிருக்கிறார். இந்நிலையில் தற்போது ஹேமா பற்றி வந்திருக்கும் சில தகவல்கள் ரசிகர்கள் மத்தியில் கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காரணம் hema rajkumar வலது மார்பு பகுதியில் ஏற்பட்ட மாற்றம்தான். இதை சரி செய்வதற்கு ஒரு சிறிய அறுவை சிகிச்சை கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்திய நிலையில் கடுமையான மன உளைச்சலுக்குள்ளாகியிருக்கிறார் ஹேமா. தொடர்ந்து இவர் குடும்பத்தார் இவருக்கு கொடுத்த ஆதரவாலும் ஊக்கத்தாலும் இந்த சிகிச்சையை மேற்கொண்டு விடலாம் என்று மனதைரியத்திற்கு வந்திருக்கக்கூடிய இவரிடம் மருத்துவர்கள் இது ஒரு சிறிய அறுவை சிகிச்சை தான், எனவே உங்களுக்கு பயம் வேண்டாம் என்று மனதை தேற்றக்கூடிய வகையில் பேசியிருப்பதால் தற்போது இந்த அறுவை சிகிச்சைக்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். விரைவில் இந்த அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு தனது மகளை காண வேண்டும் என்ற மனப்பான்மையில் இருக்கும் ஹேமா இந்த சிகிச்சைக்கு பிறகு கட்டாயம் இரண்டு வாரங்களாவது ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுரை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனினும் இந்த சூழ்நிலை காரணமாக ஒரு பக்க மார்பின் மீது அது உள்ளதாக நினைத்து நினைத்து தூக்கத்தை தொலைத்து தற்போது பாண்டியன் ஸ்டோர் hema rajkumar மிகவும் வேதனையோடு இருப்பதாக தகவல்கள் தெரிய வந்துள்ளது. hema rajkumar பிடிச்சவங்க எத்தனை பேர் இருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.